தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம்ங்க. தனுசு அப்படின்னாவே மனச்சாட்சிக்கு விரோதமான காரியங்களை ஒருபோதும் செய்ய மாட்டீங்க. அதே மாதிரி வானத்துல கோட்டை கட்டணும்னு நினைப்பீங்க. மத்தவங்களுக்கு கொடுத்து கொடுத்து மகிழ்ச்சி அடையக்கூடியவங்க பொதுவா நீங்க வந்து ரொம்ப சாதுவானவங்க. ஆனா அமைதியா இருக்கிறதுனால உங்களால எதுவுமே முடியாதுன்னு மட்டும் யாரும் முடிவு பண்ணிட முடியாது. ஏன்னா மத்தவங்களால முடியாத காரியத்தை விட சைலண்டா செஞ்சு முடிச்சிருவீங்க. சாதனையாளர்களாக வளம் வரக்கூடிய அது மட்டுமில்லைங்க, உங்களுடைய சாதனை, உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாமே மத்தவங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில்தான் நீங்க அதை செயல்படுத்தவே ஆரம்பிப்பீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட தனுசு ராசி அதான் சொல்லுவாங்க இல்லையா, யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொண்ணுங்கிற மாதிரி தனக்கு நல்லதா இருந்தாலும் சரி, தனக்கு கெட்டதா இருந்தாலும் சரி, அது மத்தவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பீங்க. மனுஷ வாழ்க்கையே அவ்வளவுதான். மத்தவங்களை வந்துட்டு வாழ வச்சுட்டு போகணும். இதுதான் வந்து தனுசுடைய நோக்கமாவே இருக்கும். இவருடைய இலக்கும் பெருசு, இவங்களுடைய உள்ளமும் பெருசுதான். இப்ப ரொம்ப பெரிய மனசுக்காரப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து யாருக்கு பொருத்தமாகும்னா தனுசு ராசிக்கு பொருத்தமாகும். எல்லாருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. எல்லாரையும் வாழ வச்சு அழக பார்ப்பீங்க. சொல்லப்போனா தனுசு ராசிக்காரங்க போன ஜென்மத்துல எல்லாரும் வள்ளல்களா பிறந்திருப்பீங்களோ என்னவோ தெரியல. இந்த கலியுகத்துலயுமே வள்ளலாவே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நல்லவங்கள கடவுள் சோதிப்பாரு, ஆனா கைவிடமாட்டாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க தனுசு ராசிக்காரங்க. இனி வந்து ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. எதனால தெரியுமா? தலைப்பை பார்த்திருப்பீங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டக்கூடிய கஜ்கேசரி யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. இனி உங்க சொந்த பந்தங்கள் இல்லாம பொருளை பேச போறாங்க. அது வேணா உண்மைதான்மா. ஆல்ரெடி அவங்க அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இனி என்ன பேச போறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பேசத்தான் போறாங்க. ஆனா நல்ல வகையில கொஞ்சம் வயித்தெரிச்சலாவே பேச ஆரம்பிப்பாங்க. பாருப்பா, அந்த பையன் எப்படி இருந்தான், கடைசில பார்த்தாக்க சொத்து பத்தெல்லாம் வாங்கி நல்லா நிறைய செட்டில் ஆயிட்டான்பா, ஆச்சரியமா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இப்படி எல்லாம் வாழ்க்கை வருது பாரு, நாமெல்லாம் அப்படி இருந்தோம், கடைசில இப்படி ஆகிட்டோம். அந்த மாதிரி வயித்தெரிச்சலா பேச ஆரம்பிப்பாங்க. சொல்லப்போனா குடும்பத்தோட உங்களை நிறைய இடங்கள்ல ஒதுக்கி வச்சிருப்பாங்க. உங்களெல்லாம் ஒரு நிறைய விருந்து விசேஷங்களுக்கு எல்லாம் கூப்பிடாம கூட வச்சிருப்பாங்க. சொல்லப்போனா நீங்க ஒரு சபையில போய் நின்னா கூட உங்களெல்லாம் கண்டுக்காத மாதிரி எல்லாம் இருந்திருப்பாங்க. இப்படி இருந்துமே தனுசு யாருக்குமே இதுவரைக்கும் சின்னதாக கூட ஒரு மனசளவுல கூட ஒரு வார்த்தையை கடும் சொல்லல.
பேசி இருக்க மாட்டீங்க. நான் முன்னாடி நான் சொன்னதுதான் சாதுவானவங்க, ஆனா சாதிக்கும் குணம் கொண்டவங்க. உங்க பொறுத்தவரைக்கும் இந்த கஜ்கேசரி யோகத்தினாலதான் மத்தவங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்க சிறப்பா செய்கைகளை பண்ண போறீங்க. செஞ்சு காட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி, அட ஏன் அம்மா, நமக்கெல்லாம் எல்லாம் செட் ஆகாது, இந்த அம்மாவுடைய வேலையை பார்த்துட்டு நம்ம போகுவோம் அப்படின்னு வைங்க. நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. ஆனா உங்களுக்கு தெய்வங்கள் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீங்க பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்க உங்களுடைய வேலையே ரொம்ப சிறப்பா இருக்கும். இன்னும் நீங்க பல பேருக்கு உதவி செய்யலாம். உங்க மனசு போல எல்லாரையும் வாழ வச்சு அழகு பார்க்கலாம் பார்க்கலாம். இப்ப தனுசு ராசிகள் யோசிப்பீங்க, கரெக்ட்மா, நீ மட்டும்தான் என்ன மனசை புரிஞ்சுக்கிற அப்படின்னு பேசுவீங்க. மனசை புரிஞ்சுக்கலாங்க, ஆனா உங்க மனசாட்சியே இல்லாமலா சில பேர் உங்ககிட்ட வந்துட்டு உறவாடிட்டு இருக்காங்க. அவன்கிட்டயும் ஒரே மாதிரி இருக்கீங்களே, அது கொஞ்சம் டேய் நீ பண்றது தப்புடான்னு உணர்த்தி பேசலாம். இல்ல கொஞ்சம் அதை பேசி பழகுங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கஜ்கேசரி யோகம்ங்கிறது தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, இந்த வருஷத்திலேயே இந்த யோகம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஜோதிடத்துல நங்க வந்து இந்த வியாழ பகவானும் அதாவது இந்த குரு பகவானும் சந்திர பகவானும் இணைவதனால உருவாக்கக்கூடிய இந்த கஜ்கேசரி யோகம்ங்கிறது ஒருத்தங்களுக்கு செயல்பட ஆரம்பிச்சிருச்சுன்னா ஜாக்பேட் அடிச்ச மாதிரி குப்பைமேட்டுல இருக்கிறவங்க கூட கோபுரத்துக்கு வந்துருவீங்க. கஜம் அப்படின்னாக்க யானையை குறிக்கக்கூடிய சொல். கேசரி அப்படிங்கறது சிங்கத்தை குறிக்கக்கூடிய சொல். அதாவது பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வாக்கோட இருந்தா எப்படிங்க? அப்படித்தாங்க இந்த கஜ்கேசரி யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகமான பலன்களை அள்ளித்தரப்போகுது. அதாவது உங்களை சுத்தி எவ்வளவு பேர் வேணா இருக்கட்டும், அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கட்டும், அதிகாரம் இருக்கட்டும், அரசாங்கமே அவங்க கையில இருக்கட்டும், பணப்புழக்கமா இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டுங்க, யாரா வேணா இருக்கட்டும், ஆனா அவங்க எல்லாருக்குமே நீங்க ராஜாவா இருந்தா எப்படி, அந்த மாதிரியான யோகம் தான் இந்த கஜ்கேசரி யோகம். அதுதான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகப் போகுது. சோ இந்த கஜ்கேசரி யோகத்தினால அதிர்ஷ்டமான பலன்கள் உங்களை தேடி வரும். இதுநாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள், பெரிய பெரிய துன்பங்கள் கூட உங்களை விட்டு விலகப் போகுது. இவ்வளவுதான்டா நம்ம வாழ்க்கை அப்படின்னு நீங்க நினைச்ச வாழ்க்கை கூட இனிதான் உங்களுடைய வாழ்க்கை ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி இந்த கச்சிகேசரி யோகம் ஒரு துவக்கத்தை ஏற்படுத்தப் போகுது.
சொல்லப்போனா ஜாக்பாட் அடிச்ச மாதிரிதான். முன்னே நான் சொன்னதுதான், திடீர் திடீர்னு உங்களுக்கே தெரியாம அதிர்ஷ்ட மழை பொழியப் போகுது. இந்த யோகமானா எப்ப வரும், எங்க வரும், யார் மேல வரும், எதனால வரும் அப்படிங்கறத மட்டும் உங்களால புரிஞ்சுக்க முடியாது. ஆனா நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறும். சொல்லப்போனா இந்த கஜகேசரி யோகத்தினால உங்களுக்கு ஒரு பொன்னான நேரம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகப் போகுது. சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப நல்ல நேரம்பா என்னவோ தெரியல, இனி நடக்குறது எல்லாம் எனக்கு நல்லதாவே நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கஜகேசரி யுகத்துல தனுசு ராசிகளுக்கு இனி நீங்க எல்லாமே நல்லதா தான் அனுபவிக்க போறீங்க. பல உயர் பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்பை பெறப்போறீங்க. தொழில முன்னேற்றம், பதவியில உயர்வு, உத்தியோக உயர்வு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களிலுமே சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகுது. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கரெக்டா நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா அடிக்கிறது எல்லாம் சிக்ஸர்ங்கிற மாதிரிதான். இந்த ஃபோர் எடுக்கிறது, ரன் ஓடுறது, கேட்ச் கொடுத்துறது, இதுக்கெல்லாம் இடமே கிடையாது. தொட்டறது எல்லாமே வெற்றிங்கிறப்போ அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான். இப்ப பால்ல யாரு கண்ணுக்கும் சிக்காது, யாரு கைக்கும் சிக்காது அந்த அளவுக்கு. ஆனா எந்த ஒரு வாய்ப்புமே தனுசு ராசி தட்டி மட்டும் கழிக்க கூடாது. நான் முன்னாடி சொன்னது தான், அதிர்ஷ்டம் எப்ப வேணாலும் வரும், யார் மூலமா வேணா வரும், அது நமக்கு தெரியாது. இதனால தனுசு என்ன பண்ணணும் அப்படின்னா கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும். இந்த குருவும் சந்திரனுடைய இணைவுங்கிறது ஒரு மனுஷனுக்கு கடவுள் வந்துட்டு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டி கொட்டி கொடுத்தா எப்படி இருக்கும், அப்படித்தான் இருக்க போகுது. ஓகேங்களா? உங்களுடைய கஷ்டமான நிலை எல்லாமே மாறப்போகுது. உங்க வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு நீங்க நினைச்சாலும் சரி, மத்தவங்க நினைச்சிருந்தாலும் சரி, எல்லாமே தலைகீழா மாறும். உங்களுடைய நீண்ட கால இயக்கங்கள் எல்லாமே தனிய போகுது. இனி உங்க வந்து தனுசு ராசிக்காக வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே கிடையாது. குதூகலமா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. நினைக்கிறது எல்லாமே நடக்கும், நடக்கிறது எல்லாமே நீங்க நினைச்சதாவே இருக்கும். சொல்லப்போனா அந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம், புகழ், பதவி, மகிழ்ச்சி எல்லாமே கொண்டு வரப்போகுது. குறிப்பா இந்த யோகத்தினால அதிர்ஷ்டத்துடைய உச்சத்துல தனுசு ராசிக்காரர் உட்கார போறீங்க. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி நேர்மறையான ஆற்றல் அதிகமாக போகுது. புதுசா வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய தேவைகளையுமே பூர்த்தி பண்ணி வைக்கிறது.
ஆடை ஆபரண சேர்க்கை இந்த மாதிரி மகிழ்ச்சியான நேரம் இருக்க போகுது. குடும்பத்தோடையுமே நேரம் வந்துட்டு சந்தோஷமான நேரத்தை செலவழிக்க போறீங்க. பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரப்போகுது. மனசுல நிம்மதி காணப்பட போகுது. இன்னும் சிறப்பா இந்த யோகத்துடைய பலனை சொல்லணும்னா, நீங்க முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி செய்த முதலீடுகள்ல இருந்தும் கூட இப்ப உங்களுக்கு லாபம் கிடைக்கும். தொழில்ல பதவி உயர்வுல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்திலுமே லாபம் அதிகமாக போகுது. உங்களுடைய நிதிநிலை அப்படிங்கறது உறுதிப்பட போகுது. உங்களுடைய எதிர்காலத்துக்காக சேமிக்க இந்த நேரம் அப்படிங்கறது ரொம்ப வசதியா இருக்க போகுது. குடும்பத்தோட இனிமையான நேரங்களை பகிர்ந்து கொள்ள போறீங்க. குடும்பத்துடைய சுப நிகழ்ச்சிகளை வந்துட்டு அடுத்தடுத்து நடத்துறதுக்கான ஒரு யோக வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி அதிர்ஷ்டம் அப்படிங்கறது பல வழிகள்ல கிடைக்கிறதுனால மூத்தவங்க கிட்ட ஆதரவு கிடைக்கும். அவனுடைய வழிகாட்டுதல்னால செல்வ நிலை உயரப்போகுது. கொஞ்சம் கொஞ்சம் பணம் சேமிக்கிறது இல்லை செல்வம் எல்லாம் இனி உங்களுக்கு குவியப்போகுது. நிதிநிலை மேம்பட போகுது. காதல் வாழ்க்கையுமே இனிமையா இருக்க போகுது. உங்களுடைய உறவுகள் எல்லாமே வலுவா இருக்க போகுதுங்க. அதே மாதிரி ஆரோக்கியமும் நல்லா இருக்குது. மனநலமே ரொம்ப நிம்மதியை கொடுக்கிறது இந்த அரிய நிகழ்வினால. வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே இனி வரப்போகுது. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறப்போகுது. இந்த நேரத்தை மட்டும் நீங்க கரெக்டா பயன்படுத்திட்டீங்கன்னா போதும். உங்களுடைய இலக்கு என்ன வேணா இருக்கட்டும், தனுசு ராசி பெரிய இலக்குல வச்சிருப்பீங்க இல்லையா? அது எல்லாமே இப்ப அடைவதற்கான நேரம் பொற்காலுங்க. உங்களுக்கு இந்த நேரம் இதுதான். அதனால இல்ல என்ன வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனா எல்லாமே மத்தவங்க வந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய வகையில தான் தனுசு ராசிகளுக்கு நடக்கப் போகுது. அடடா, நம்மளால முடியாது சாமி. எவ்வளவு சீக்கிரம், எவ்வளவு வளர்ச்சி, அபரிவிதமான வளர்ச்சி, அமோகமான வாழ்க்கை நிலை தனுசு ராசிக்கு அமையப்போகுது. மத்தவங்க எல்லாம் இப்படித்தான் யோசிப்பாங்க. நம்மளால கனவு கூட நினைச்சு பார்க்க முடியாது. அவங்களோட உயிரெல்லாம் எப்படா ஏணி வச்சாலும் எட்டாதுப்பா. இப்படித்தான் உங்களுடைய சொந்த பந்தங்கள் பொருளை பேச போறாங்க. திரும்ப திரும்ப தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை மட்டுமே மைண்ட்லையும் சரி மனசுலையும் சரி பிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படியோ ஒரு விஷயம் நமக்கு நல்லது நடக்கப் போகுது, அது ஏதாவது ஒரு வகையில அது அதிர்ஷ்டகரமா மாறப்போகுது. அதை பற்றிய எண்ணங்களை மனசுல பிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்க அதிர்ஷ்டம் ஒரு முறை தான் நமக்கு தட்டுங்கிறது. அதையும் நினைச்சுக்கோங்க. ஓகேங்களா? கழுகு மாதிரி காத்து இருப்பீங்களோ இல்லையா குருவி மாதிரி காத்துட்டு இருப்பீங்களோ? ஆனா ரொம்ப விழிப்புணர்வோட காத்துக்கிட்டு இருங்க.
மேலும் இந்த அதிர்ஷ்டம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே மகிழ்ச்சியை அதிகமாக கொடுக்க போகுது. ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. பல்வேறு துறைகள்ல நீங்க விரும்பிய இடத்தை அடைய முடியுங்க. எல்லாத்தையுமே திட்டம் போட்டு வெற்றியாக முடிச்சுக்க போறீங்க. பல வழிகள்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். தொழில் துறையில மேல் அதிகாரிங்க உங்களுக்கு முழு ஆதரவு கொடுப்பாங்க. அதே மாதிரி செல்வத்தையும் சரி அதிகமா லாபத்தையும் சரி குவிப்பதுல வெற்றி பெறப்போறீங்க. காதல் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் தரமான நேரத்தை செலவிட போறீங்க. உங்களுடைய உறவுகளும் வலுவா இருக்கிறதுனால பல்வேறு வழிகள்ல வெற்றி உங்களை தொடரும் இந்த காலகட்டம் அப்படிங்கறது திடீர் திடீர்னு நிதி ஆதாயங்களையுமே தொழில் வாழ்க்கையிலுமே வெற்றியை கொடுக்க போகுது. குறிப்பா வணிகர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் பெரும் லாபத்தை பெறப்போறீங்க. உங்களுடைய வணிகத்தையுமே விரிவாக்கம் பண்ணுவதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. நிதிநிலை சீரா இருக்குது, சேமிப்பு அதிகமாகுது. மத்தவங்களால முடியாதுன்னு கைவிடப்பட்ட வேலையை கூட சர்வசாதாரணமா தனுசு ராசி செய்ய போறீங்க. வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. சோ இப்போ வரை பார்த்த பொது பலன்களை, அதாவது இந்த கஜகேசரி யுகத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறதை புரிஞ்சுகிட்டோம். இப்ப நம்ம தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கஜகேசரி யுகம் எப்படி வேலை செய்யுதுங்கிறதை தெளிவா பார்க்கலாங்க. தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் எப்பவும் நல்ல அந்த எண்ணத்தோட மட்டுமே வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த கஜகேசரி யோகம் நன்மைகளை மட்டுமே கொடுக்கப் போகுது. குறிப்பா குருவுடைய பார்வையினால உங்களுக்கு தொழில்ல இருந்த தடைகள் விலகுது, லாபம் அதிகரிக்கப் போகுது. நினைச்ச வேலை எல்லாமே நடக்கும். இதுவே அலுவலக பணிகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்க அதுல இருந்த பிரச்சனைகள், கோர்ட் கேஸ் வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுது. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கூட உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. நீங்க எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல நீங்க எதிர்பார்த்தா அனுமதி கிடைக்கும். புதுசா சொத்து வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி உள்ள பல நாள் கனவுகள் நனவாக போகுது. சொல்லப்போனா முயற்சி பண்ணி பண்ணி நடக்காத காரியங்கள் கூட இப்போ வந்துட்டு, நீங்க முயற்சியே பண்ணாம கைவிட்ட காரியங்கள் கூட இப்ப வெற்றியாக முடிகிறது.
அதே மாதிரி தாங்க உங்களுடைய செயல்பாடுகள்ல வேகம் இருக்கும். திட்டமிடாம ஒரு வேலையை நீங்க செஞ்சா கூட சரிங்க, அதுல கூட உங்களுக்கு வெற்றி உண்டு. உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. பிள்ளைகளுடைய நிலையில முன்னேற்றத்தை அடைய போறீங்க. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க. சோ சகல விதங்களிலுமே சந்தோஷம் உண்டு. உங்களின் பொறுத்தவரைக்கும் தனிப்பட்ட முறையில பரிகாரம் அப்படிங்கிறது வழிபாடு. அனுதினமும் விநாயக பெருமானை வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டு. நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து பூரடம் நட்சத்திரம். மத்தவங்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்டமான காலம் தாங்க. எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். திட்டமிட்ட வேலை எல்லாமே சுலபமா நடக்கும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. பொன் பொருள் சேருங்க. அதே மாதிரி திருமணமான தம்பதிகளுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். குருபகவானுடைய பார்வையினால வியாபாரத்தில் மேன்மை அடைய போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைக்கப் போகுது. பதவி உயர்வுக்கு கட்டாயம் வாய்ப்பு இருக்கு. அதே அரசியல்வாதிகளா இருக்கீங்க, செல்வாக்கு உயரும். தொண்டர்களுடைய பலமும் உங்களுடைய தலைமையினுடைய ஆதரவும் கிடைச்சிருக்கிறதுனால இனி உங்க கூடியதாங்க பறக்கப் போகுது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்துடைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாக போகுது. உங்களுடைய உடன்பிறவுகளால நன்மைகள் அதிகமாக போகுது. எந்த ஒரு விஷயத்தையுமே தனித்து நின்று சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில முன்னேற்றம் உண்டு. கடந்த கால நெருக்கடிகள் கூட இப்ப விலக ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்தவரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க. டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்பது இன்னும் அதிகமான நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு வழிவகுக்கும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலுமே முன்னேற்றம் ஏற்படுங்க. சோ எல்லாம் சுகம், எங்குமே சுகம்ங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் தனிப்பட்ட முறையில பரிகாரம் மற்றும் வழிபாடு அனுதினமும் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். சந்தோஷம் நிலைக்குங்க. அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையுமே தனித்துவமா செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இனி யோகம்தான். அரசு வழியில ஏற்படுற பிரச்சனை, வம்பு வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிவுக்கு வரப்போகுது. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. புதுசா தொழில் தொடங்கும்னு நினைக்கிறீங்களா? அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல கூட உங்களுக்கு வாய்ப்புகள் அமையும்.
சமூகத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் எதிர்பார்த்த பொறுப்பு பதிவுகள் கிடைக்கப் போகுது. இதுவே ஏற்றுமதி இறக்குமதி வழிகாட்டுதல் இருக்கீங்க அப்படின்னாக்க அதிலுமே லாபம் கூடுங்க. அந்நிய லாபம் கிடைக்கப் போகுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது. தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாக போகுது. உடல் நிலையிலுமே முன்னேற்றம் உண்டாகுதுங்க. இதுவரைக்கும் நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச வேலை கூட இப்ப ஒரு முடிவுக்கு வரப்போகுது. உங்களுக்கு சாதகமா அது முடிஞ்சு வரப்போகுது. உங்களுக்கு திறமைகள் அதிகமாக போகுது. எந்த ஒரு விஷயமுமே வேகமா செஞ்சு முடிச்சிருவீங்க. இதுநாள் வரைக்கும் சோர்ந்து போன நீங்க இனி வேகமா செயல்படுறதை பார்த்து மத்தவங்களே ஆச்சரியப்படுவாங்க. ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரி நிலையில யோகம் உண்டாகுதுங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்திருக்கிற டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதனால நீங்க எதிர்பார்த்த மாதிரி பொது தேர்வுகள்ல மதிப்பெண் உண்டு. இதுவே அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்றோம் அப்படின்னாக்க தனுசு ராசி இந்த நட்சத்திரம் மட்டும் இல்லைங்க, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே வாய்ப்பு இருக்கீங்க. அரசாங்க உத்தியோகம் கட்டாயம் கிடைக்குங்க. அதே மாதிரி தம்பதிகளுக்கு இடையே ஒற்றருக்கொரு அனுசரணை நடந்திருப்பீங்க. சிறு வியாபாரிகளாவே இருந்தாலும் சரிங்க, சின்ன தொழில் செய்தாலும் உங்களுடைய நிலையில உயர்வு உண்டு. இதுவே தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க எதிர்பார்த்த மாதிரியே சலுகைகள் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வும் கிடைக்குங்க. சோ உங்களை பொறுத்தவரைக்கும் எல்லாமே சுகமா இருக்கிறதுனால பரிகாரம் மற்றும் வழிபாடு. மங்கள ஈஸ்வரரை அனுதினமும் வழிபாடு செய்ய மனக்கவலை விலகும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கப் பெறுவீங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே இந்த கஜகேசரி யோகம் ஒட்டுமொத்தமா தனுசு ராசிகளுக்கு ஒரு புதிய பிரகாசமான வாழ்க்கையை தொடங்கி வச்சிருக்குன்னு சொல்லி முடிக்கலாங்க. இதை தாண்டி பொதுவா பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க எப்பலாம் உங்களால முடியுதோ இதுல ஒவ்வொரு வியாதி வியாழக்கிழமையாவது குருவை வழிபாடு செய்யணும். குறிப்பா நவகிரகங்களை விற்றக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் மலர்களால அர்ச்சனை செய்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய கொண்டைக்கடலையோ இல்ல மஞ்சள் நிற இனிப்பு பலகாரங்களையோ அவருக்கு நைவேத்தியமா வச்சு படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குருவுடைய முழு அனுக்கிரகம் கிடைக்கும். அதே மாதிரியே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏதாவது ஒரு துறவிகளுக்கு உங்களால முடிஞ்சதுனாக்க மஞ்சள் நிறத்திலான உடைகளை வந்துட்டு தானம் கொடுங்க.
அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா குருவுடைய பரிபூரண அருள் கிடைக்கிறது. மட்டும் இல்லாம நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும். பதவி புகழ்னு அடுத்தடுத்து உங்களை வந்து உயர்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போகும். அதே மாதிரி அந்த வியாழக்கிழமை குரு வழிபாடு செய்யற மாதிரி குரு தட்சிணாமூர்த்தியுமே வழிபாடு செய்வதனால நன்மைகள் உண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு புதன்கிழமையும் துளசி மாலையிட்டு பெருமாளை வழிபாடு செய்ய நீங்க நினைத்த காரியங்கள், நீங்க என்ன வேண்டுறீங்களோ அது நடக்கும். சோ இந்த மூன்று தெய்வங்களையும் வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம்தான். சரிமா, நமக்கு இந்த கஜ்கேசரி யுகம்ங்கிறது, குருவால அதிர்ஷ்டம்ங்கிறது. ஓகே, அவர் கூட வந்து சந்திர பகவானும் சேர்ந்து தானே எனக்கு இந்த நிலையை கொடுக்கிறார். அவரை நான் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்க, சந்திர பகவானை வழிபாடு செய்ய சந்திர பகவானையே தன்னுடைய அணிகலனாக அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமானை ஒவ்வொரு திங்கிழமை நாட்களுமே அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வில்வ இலைகளால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய. அதே மாதிரி அவருக்கு விபூதியால அபிஷேகம் செய்ய. எவ்வளவு பெரிய இடைஞ்சல் இருக்கட்டும், தீராத நோய் பிரச்சனை இருக்கட்டும், தீராத கஷ்டங்கள் இருக்கட்டும், எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்கட்டும், எப்பேற்பட்ட நெருக்கடியில நீங்க இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஒரே கொஞ்ச நாட்களிலேயே, சொல்லப்போனா கொஞ்ச நேரத்திலேயே கூட அது உங்களை விட்டு விலகுறதுக்கான யோகத்தை இந்த சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பார். சோ இந்த கஜ்கேசரி யோகம் ஒட்டுமொத்தமா தனுசு ராசியுடைய வாழ்க்கையை ஒரு மனுஷன் எப்படி எல்லாம் வாழணுமோ, எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தோட வாழணுமோ, நம்ம கூட ஒரு சில நேரங்கள்ல மத்தவங்கள பார்த்து பொறாமைப்படுவோம் இல்லையா? சே, எப்படி வாழ்றாங்க பாருங்க, எவ்வளவு வசதி வாய்ப்போட எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க இல்லையா? குடும்பத்தோட இருக்காங்க, குடும்பத்தோட அங்க போறாங்க இங்க போறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி என்னெல்லாம் நீங்க வந்துட்டு ஆச்சரியமா பார்த்தீங்களோ அது எல்லாம் உங்க வாழ்க்கையிலேயே நடக்க போகுது. நீங்க அதை வந்து அனுபவிக்க போறீங்க.